மதுரை மாவட்டம் கள்ளந்திரி அருகே பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில் இளைஞர் ஓட ஓட விரட்டி வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ஜெகநாத் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஜெகநாத், என்ன நடந்தது, முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். மதுரை மாவட்டம் கள்ளந்திரி அருகே உள்ள இந்த மேல கள்ளந்திரி பகுதியை சேர்ந்தவங்க சுதா கண்ணன். இவங்களுடைய மூத்த மகன் தான் வந்து செல்லப்பாண்டி. இவர் வந்து கூலி தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இந்த நிலையில வந்து கடந்த 5 மாதங்களுக்கு முன்பு பாத்தீங்கன்னா செல்லப்பாண்டி வந்து ஆட்டோ வாங்குறதுக்காக சிலரிடம் வந்து பணம் கொடுத்திருக்காரு. ஆனால் பணம் வாங்கிய நபர்கள் வந்து ஆட்டோ வாங்கி தராமல் பணத்தை திரும்பவும் தராமல் வந்து அவர்கள் வந்து காலம் தாழ்த்தி வந்திருக்காங்க. இதனால வந்து இருவருக்கும் இடையே வந்து இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை வந்து இருந்து வந்திருக்கு. இதை வந்து கடந்த 10 தினங்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா செல்லப்பாண்டி வந்து தனது தாயாரிடம் வந்து சிலர் என்னை வந்து கொலை செய்ய பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து கூறியிருக்காரு. இந்த நிலையில தான் நேற்று இரவு வந்து செல்லப்பாண்டிக்கு வந்து தொலைபேசி மூலமா வந்து சிலர் வந்து போன்ல வந்து அவரை கூப்பிட்டிருக்காங்க. அழகர் கோயில் சாலையில வந்து அவர் சென்றிருக்காரு. அப்போது செல்லப்பாண்டிக்கு வந்து 4 பேர் கொண்ட மர்ம கும்பல் வந்து திடீர்னு அவர் வந்து அரிவாள், கத்தி, வாள் போன்ற ஆயுதங்களால வந்து அவர் வந்து ஓட ஓட வந்து அவர் வந்து வெட்டியிருக்காங்க. அப்போது அந்த பகுதியில இருந்த மளிகை கடை ஒன்றுக்குள்ள வந்து அவர் வந்து உயிர் தப்பிப்பதற்காக செல்லப்பாண்டி வந்து கடைக்குள்ள போறாரு. அந்த கடையில வந்து சென்ற நிலையில வந்து கடையில வச்சு வந்து அவங்களை வந்து சரமாரியாக வந்து அவர் வந்து பாக்குறாங்க. இந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா தற்போது அப்பன் திருப்பதி காவல்துறையினர் வந்து செல்லப்பாண்டி உடலை கைப்பற்றி வந்து அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு உடல் கூறு ஆய்வுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அப்பன் திருப்பதி காவல் நிலையத்துல பாத்தீங்கன்னா கொலை வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. செல்லப்பாண்டி வந்து தாயார் வந்து தனது மகனை வந்து கொலை செய்த குற்றவாளியை வந்து கைது செஞ்சாதான் அந்த உடலை வாங்குவோம் என்று அவர் கூறிய நிலையில வந்து பணம் கொடுக்கல் வாங்கலின் காரணமாக தான் அந்த கொலை நடந்திருக்கின்றது முதல் கட்ட தகவலாக காவல்துறை விசாரணை தெரிய வந்திருக்கின்றது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி ஜெகநாத்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. Thanthi TVயின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.